தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, இந்த நாளிலும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களோடு கூட கர்த்தர் பேசுவாராக. தேவனுடைய கிருபை உங்களை சூழ்ந்து கொள்ளுவதாக. சங்கீதத்தின் புஸ்தகத்திலே தொண்ணூற்றி நான்காம் சங்கீதம் பதினெட்டாவது வசனத்திலே வாசிக்கிறோம். என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும்போது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது. நம்முடைய வாழ்க்கையில் அநேக நேரங்களில் நாம் சறுக்கி போகிறவர்களாய் இருக்கிறோம். சில பேர் பாருங்க சொல்லுவாங்க, தங்களை நீதிமான்களாகவே காண்பித்துக் கொள்ளுவார்கள். என்னை போல பரிசுத்தவான் யாருமே கிடையாது, என்ன மாதிரி நீதிமான் யாருமே கிடையாது, நான் தான் நான் தான். தேவ ஜனமே, தேவன் ஒருவரை தவிர நல்லவர் இந்த பூமியில் ஒருவரும் இல்லை. இதை நீங்க நல்லா புரிந்து கொள்ளணும். நல்லவன் இந்த பூமியில ஒருவரும் இல்லை. அவர் ஒருவரே நல்லவராயிருக்கிறார். ஓ ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில சில நேரங்களில் விழுகை வருவதுண்டு, சில நேரங்களில் எழுகை காணப்படுவதுண்டு. ஆனால் இங்கே சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். தேவனே கர்த்தாவே, என் கால் சறுக்குகிறது என்று சொல்லும்போது, இன்னைக்கு நீங்க விழாம பாதுகாக்கப்பட்டிருக்கிறீங்களா? அது அவருடைய கிருபை. அநேக நேரத்துல நம்முடைய கால்கள் சறுக்கி போகிறது. சில நேரத்துல கர்த்தர் சில பாவங்களில விழாதபடிக்கு உங்களை பாதுகாத்திருக்கிறார்ல, அந்த கால் சறுக்கிற நேரத்துல கர்த்தருடைய கிருபை உங்களை தாங்கிட்டுங்க. கர்த்தருடைய கிருபை உங்களை தாங்கி, உங்க பரிசுத்தம் நினைச்சிடாதீங்க, உங்களுடைய பலன் நினைச்சிடாதீங்க, உங்களால தான் முடிஞ்சதுன்னு நினைச்சிடாதீங்க. தேவனுடைய கிருபை, தேவனுடைய கிருபை, தேவனுடைய கிருபை, அந்த கிருபை நம்மை தாங்கி நடத்துகிறது. எத்தனை இடத்துல சறுக்க போயிருப்போம், எத்தனை இடத்துல சறுக்கி விழுந்துட்டோம். ஆனா விழுந்த நம்மை எழுந்திருக்க பண்ணினார் அல்லவா? இது அவருடைய கிருபை. கிருபை என்று சொல்லும் பொழுது தகுதி இல்லாத நம்முடைய வாழ்க்கையில் ஓ நம்மை மீட்சியாய் நிற்க பண்ணி வைத்திருக்கிறார்ல, அதுதாங்க கிருபை. தகுதியே கிடையாது, உன்னை தூக்கி விடுகிறதற்கு எந்த விதத்திலும் நீ தகுதியே இல்லை, அதனால தெரிஞ்சுக்கோ. அந்த இடத்துல உன்னை தூக்கி நிறுத்தினார்ல, அது அவருடைய கிருபை. சீக்கிரத்துல நம்ம என்ன செய்கிறோம்னா, மற்றவர்களை குறை கூறி, மற்றவர்களை பார்த்து ஏளனமாய் பேசி, மற்றவர்களை நம்ம கண்டித்து வேதனைப்படுத்துகிறவர்களா இருக்கிறோம். அங்க கர்த்தருடைய கிருபையை மறந்துடுறோம். மறந்துடாதீங்க.
காரணம் என்ன தெரியுமா? ஒரு நாளில் உன் கால் சறுக்கினது என்பதை மறந்து போகாதே. சில நேரங்களில் உன் கால் சறுக்கி கொண்டிருக்கிறது என்பதை மறந்து போகாதே. ஆனால் இப்படிப்பட்ட நேரத்தில் எல்லாம் நீ விழாதபடிக்கு தேவனுடைய கிருபை உன்னை பாதுகாத்து நடத்தி கொண்டே இருக்கிறதே. தேவனுடைய கிருபை உன்னை சுமந்து கொண்டே இருக்கிறதே. இன்னும் தேவனுடைய கிருபை உன்னை பாதுகாத்து நடத்தும். சொல்லுங்க, ஆண்டவரே என் கால் சறுக்குகிறது என்று சொல்லும் பொழுது, கர்த்தாவே உம்முடைய கிருபை என்னை தாங்கினது, உம்முடைய கிருபை என்னை தாங்குகிறது, இன்னமும் உம்முடைய கிருபை என்னை தாங்கட்டும். கர்த்தருடைய நித்திய வீட்டில் வந்து சேருகிற நாள் மட்டும் கிருபையினால் எங்களை மூடிக்கொள்ளுவீராக, கிருபையினால் எங்களை மூடிக்கொள்ளுவீராக. தேவனாகிய கர்த்தர் உங்களை நடத்துவார். கண்களை மூடி ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, இந்த நாளில் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிற நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை எத்தனையோ நேரங்களில் சறுக்கி போனது உண்டு, விழுந்து போனது உண்டு. ஆனாலும் சறுக்குகிறது என்று சொல்லுகிற நேரத்திலே கர்த்தருடைய கிருபை விழாதபடிக்கு தூக்கி நிறுத்தினதே. அந்த கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம், அந்த கிருபைகளுக்காக நன்றி, அந்த கிருபைகளுக்காக தேவனுடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம், தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இன்னமும் உம்முடைய கிருபை தாங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ பிள்ளையே, ஒரு நாளிலும் ஒருவரையும் ஏளனமாய் நினைத்து விடாதீர்கள். உங்களுடைய கால்கள் சறுக்கின நேரத்திலெல்லாம் நீங்கள் அல்ல, தேவனுடைய கிருபை உங்களை தூக்கி நிறுத்தினதே, சுமந்ததே. அதை நினைத்து பாருங்கள், நன்றி செலுத்துங்கள். தேவனுக்கு நன்றி அறிதல் உள்ளவர்களாயிருங்கள். God bless you. God bless you. God bless.